அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற அற்புதமான மந்திர பதிவு. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு டெய்லி ராமாயணம் படித்தா எவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு இப்படி ராமாயணம் உட்காந்து படிக்கக்கூடிய சூழல் யாருக்குமே கிடையாது. எல்லாருமே ஒவ்வொரு வேலைக்காக ஒவ்வொருத்தர் அப்படி அவங்கவுங்க வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ராமாயணம் படிப்பதற்குனே சில முறைகள் இருக்குது. அதற்கான நேரமும் தனித்தனியாக அப்படி ஒதுக்கி வைக்கணும். ஆனால் இப்போ இருக்க சூழல் அதற்கு ஏற்ற மாதிரி யாருக்குமே காலங்கள் அமையவே இல்லை. ஆனால் நமக்கு காஞ்சி மகா பெரியவா ஒரு 30 வினாடிகளில் நீங்கள் ராமாயணம் படித்தா உங்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அது இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டாலே நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு மகா பெரியவாளே நமக்கு எடுத்து நம்ம கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஏக ஸ்லோக ராமாயணத்துடைய மிக முக்கியமான பதிவு தாங்க இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதமே நமக்கு ஆன்மீகத்துடைய மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எல்லா விதமான வழிபாடுகள், மந்திர உச்சாரணங்கள் இதற்கு அதீத சக்தி இருக்குது. ஏன்னா இந்த மாதம் நமக்கு தேவர்களுடைய அந்த அதிகாலை பொழுது பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படி இருக்கிறப்ப நம்ம சொல்லுகின்ற அந்த மந்திரங்களுக்கு அதீத ஒரு சக்தி, 30 முக்கோடி தேவர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு மாதத்தில் வந்து நம்ம சில மந்திரங்கள் சொல்லி வழிபடுறப்ப நமக்கு அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். விதியே நமக்கு கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தா கூட இது மாதிரியான விசேஷமான மந்திரங்களை நம்ம சொல்கிறப்ப அந்த கருமாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து நம்முடைய வாழ்க்கை நல்ல சுபிக்ஷமாக மாறும். இதுதாங்க அந்த மந்திரத்துடைய நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நமக்கு காஞ்சி மகா பெரியவாளே நமக்கு எடுத்துரைத்த ஏக ஸ்லோக ராமாயணத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ராமாயணம் இந்த காலத்தில் எல்லாராலையுமே உட்காந்து படிக்க முடியாத சூழல் இருக்கும். அதனால் 30 நொடிகளில் அந்த முழு ராமாயணமும் நமக்கு சொன்னதற்கான பலன் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். இதை எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் நீங்கள் எப்போ விளக்கு ஏற்றுறீங்களோ, காலை அல்லது மாலையில் தீபம் ஏற்றுறப்ப, இல்லாட்டி பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறப்ப இந்த மந்திரத்தை ஒரு நிமிஷம், அதிகபட்சமாக 30 வினாடி போதும். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அந்த முழு ராமாயணம் படித்தா ஒருத்தருக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ, நன்மைகள் கிடைக்குமோ, அந்த எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹீத சீதாஹஸ்தகரம் அங்குல் யாபரண சோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேய மாசிரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திர பாலயமாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம். இந்த தாங்க இதனுடைய சக்தி வாய்ந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் நம்ம படிச்சுட்டாலே போதும், முழு ராமாயணம் நமக்கு படித்து அந்த முடித்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மந்திரப்பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராம நாமத்தால் நம்முடைய வம்சமே வளருங்கிறது மகா பெரியவாளுடைய வாக்கு. அதனால் நிச்சயமாக இந்த மந்திரத்தை உங்கள் பூஜை அறையில் சொல்லி கண்டிப்பாக பலன் அடையணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ராமா ராமா அப்படிங்கிற அற்புதமான ராமனுடைய மந்திரத்தையோ இல்லாட்டி காஞ்சி மகா பெரியவா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையோ பதிவிடுங்க. நிச்சயம் அனைத்து தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.